வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி பன்னெண்டு இரநூத்தி பதிமூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி அறுபது இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result ஐநூற்றி முப்பத்தி எட்டு நானூற்றி இருபத்தி ஏழு. இன்றைக்கி நானூற்றி இருபத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு நம்ம த்ரீ டிஜிட் ஃபுல் வின்னிங் வாங்கிட்டு நம்ம ஒரு அற்புதமான வெற்றி பெற்றிருக்கிறோம். ஸோ எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அது போர்டு மாறாமல் பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதுவும் சி போர்டில் ஒரு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசிஏசி மூணுமே நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஏபியில் நாற்பத்தி ரெண்டு நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். அதேமாதிரி பிசியில் இருபத்தி ஏழு நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஏசியில் நாற்பத்தி ஏழும் பாஸ் பண்ணிட்டோம். ஏபி பிசி ஏசி மூணுமே வந்து வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் நாலாம் நம்பர் தான் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணியிருந்தேன். நம்மளோட டார்கெட் மிஸ் ஆகாமல் அற்புதமாக வந்து நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். இன்றைக்கி நானூற்றி இருபத்தி ஏழு result நம்ம நானூற்றி இருபத்தேழு அப்படியே நம்ம கொடுத்துட்டோம். இன்றைக்கி பொறுத்தவரை த்ரீ டிஜிட் நமக்கு ஃபுல் வின்னிங் வந்து அப்படியே நம்ம வின்னிங் வாங்கிட்டோம். ஸோ இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் வாங்கியிருப்பீங்க. ஸோ த்ரீ டிஜிட் வந்து வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் டார்கெட்டில் இன்றைக்கி ஏ போர்டில் நாலாம் நம்பர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் கொடுத்துருந்தேன், பி போர்ட்லையும் கொடுத்துருந்தேன். நானூற்றி இருபத்தி ஏழுக்கு ஏ போர்டில் ஒரு நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஸோ ஒருவேளை ஏ போர்டில் நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துட்டேன். ஆனால் வந்தது பி போர்டில் வந்து போர்டு மாறி வந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க நானூற்றி இருபத்தி ஏழு. நம்ம நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு பிசி நம்ம அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி நாற்பத்தி ஏழுங்கிற ஒரு ஏசி நம்ம அழகாக பாஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு ஏபி, ஒரு பிசி, ஒரு ஏசி மூணுமே இதில் வந்து அற்புதமான வெற்றி நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இந்த ஏபிபிசிஏசி இது எடுத்திருந்தால் மூணு செட்டும் கிடச்சிருக்கும். ஒருவேளை நீங்கள் my target தான் நான் எடுத்தேன் அப்படின்னா இதுலேயும் நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏபியும் நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏசியும் இதில் வின் பண்ணிருக்கலாம். இது எடுத்திருந்தாலும் வெற்றி தான், அதை எடுத்திருந்தாலும் வெற்றி தான். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula all board கொடுத்துருந்தேன். நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பவரில் கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு நாலாம் நம்பர் ஒரு அற்புதமான மாஸ் ஃபிட்டிங் நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் நாலாம் நம்பரையும் ஒன்பதாம் நம்பர் நீங்கள் வச்சிருப்பீங்க. நானூற்றி இருபத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு நாலாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு மாசான வெற்றியை நமக்கு கொடுத்துருக்குது. ஸோ ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம் நம்ம சொல்லி தான் கொடுத்துருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி ரெண்டு நம்பருமே நமக்கு போர்டு மாறாமல் இருபத்தி ஏழு அப்படியே பிசி நம்ம கொடுத்துட்டோம். கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே கொடுத்தாச்சு. இன்றைக்கி நானூற்றி இருபத்தேழு தான் result. பிசி இருபத்தேழு தான், நம்ம இருபத்தேழு அப்படியே பிசி அப்படியே நம்ம கொடுத்துட்டோம்.
ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஏழாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குது. இன்றைக்கி பி போர்டில் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஒரு அற்புதமான வெற்றி. பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டுமே அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக மாசாக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் result வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழு, நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தில் அப்படியே நம்ம ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் அழகாக நீங்கள் சூப்பராக வந்து பாஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி வந்து எந்த ஒரு தவறுதலும் செய்யாமல் நம்ம ஃபுல் வின்னிங் நம்ம அழகாக நம்ம வாங்கிட்டோம் நண்பர்களே. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் யாரெல்லாம் வின் பண்ணீங்களோ அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இப்போ அடித்த அதாவது த்ரீ டிஜிட் வின் பண்ண நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி வின் பண்ணதை அப்படியே நாளைக்கு போட்டு விட்டுறாதீங்க. ஏன்னா நமக்கு எப்பயுமே த்ரீ டிஜிட் வந்து அடுத்த நாள் நமக்கு வந்து சரியாக வின்னிங் வராது. இது நம்ம பழைய நண்பர்களுக்குலாம் தெரியும், புது நண்பர்களுக்கு தெரியாது. அதனால் பார்த்து நிதானமாக மேட்ச் பண்ணுங்கள். அதேமாதிரி யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் வின் பண்ணீங்களோ ஸோ அவங்க வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இல்லாதவங்களுக்கு, அதாவது சாப்பிட வழி இல்லாத ஏழை மக்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு ஒரு வேளை சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்க. ஒரே ஒரு வேளை சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்க. அதுவே நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு மரியாதை, ஒரு அன்பு அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எனக்காக அதை செஞ்சீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். ஸோ முடியாதவங்களுக்கு உங்கள் கையால் ஒரு சாப்பாடு, ஒரே ஒரு சாப்பாடு மட்டும், ஓகேங்களா? அதை மட்டும் வாங்கி உங்கள் கையால் கொடுங்க. அதுதான் நீங்கள் செய்கிற எனக்கு செய்கிற ஒரு அன்பு. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நம்மளால் வந்து ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மகிழ்ச்சியான விஷயம் தான். ஓகே நண்பர்களே, பரவாயில்ல, முடிஞ்சவங்க மட்டும் செய்யுங்க, முடியாதவங்க வேணாம், அது கட்டாயம் இல்லை, முடிஞ்சவங்க மட்டும் செய்யுங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி பதினேழு ரூபா guessings தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும், இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ரெண்டு வந்து முப்பத்தி ஒரு நாள், ஒன்பது வந்து இருபத்தாறு நாள், ஆறு வந்து இருபது நாள், ஏழு வந்து எட்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் நம்பர் திரும்ப வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் சைபர் வந்து நாற்பத்தஞ்சு நாள், அஞ்சு வந்து முப்பத்தெட்டு நாள், மூணு வந்து பதிமூணு நாள், நாலு வந்து ஒம்பது நாள், எட்டு வந்து எட்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் சைபர் வந்து ஐம்பது நாள், எட்டு வந்து நாற்பத்தேழு நாள், மூணு வந்து இருபத்தேழு நாள், ஒன்பது வந்து பதினோரு நாள், ரெண்டு வந்து எட்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நேற்று அடிச்சு அதே நம்பர் தான் வருது, கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணிக்கோங்க. நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தேழு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றேழு, இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, இருபத்தேழு, தொண்ணூற்றி நாலு, எழுபத்தி நாலு எழுபத்தொம்போது எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி நாலு தொ நாற்பத்தொம்போதுன்னு வந்திருக்கு. இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மை டார்கெட்டில் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு கொடுத்துருக்கேன். தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது கொடுத்துருக்கேன். இது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படின்லாம் விட்டுருங்க. ஏன்னா அடிச்ச நம்பரே திரும்ப திரும்ப வருது. கொஞ்சம் கவனமாகவே லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது.
நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்த திரும்பவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வருது. அப்படி நாலாம் நம்பர் மிஸ் ஆச்சுன்னா அதோட பவர் ஒம்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் ஆல் போர்டில் நாலு அல்லது ஒன்பது இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நமக்கு எப்படி எடுத்தாலும் இந்த நம்பர்ஸ் தான் அதிகப்படியான கணக்கில் வருது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கும் ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஏன்னா அடித்த நம்பரை திரும்ப திரும்ப வரதுனால கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நேற்று த்ரீ த்ரீ டிஜிட் வின் பண்ண எல்லா நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க, காசை விட்டுறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்ச நம்பர் திரும்பவும் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் தான் மேட்ச் ஆகுது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். ஒன்று இன்றைக்கி வந்து வாஸ் அவுட் ஆனாலும் ஆகலாம், அல்லது வின்னிங் கிடைச்சாலும் கிடைக்கலாம். நேற்று அடித்து அதே நம்பர் தான் திரும்ப திரும்ப கணக்கில் வரதுனால இன்றைக்கி வந்து ஏதோ ட்விஸ்ட் இருக்கும் போல இருக்குது. அதனால் வந்து பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் த்ரீ டிஜிட் அடிச்சு அடுத் வின் பண்ண அடுத்த நாள் நமக்கு வின்னிங் வராது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ பிசியில் ரெண்டு ஏழு அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப வருது. அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, நானூற்றி இருபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, எழுநூற்றி நாற்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, நானூற்றி எழுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது, எழுநூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அடித்த நம்பரே தான் திரும்ப இருக்கும். இன்றைக்கி எந்த ரிசல்ட்டில் வந்த நம்பரே தான் திரும்ப அப்படியே வருது. அதனால தான் நான் சொல்கிறேன் கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம த்ரீ டிஜிட் வின் பண்ண அடுத்த நாள் வந்து பார்த்தா நமக்கு சரியாகவே ஒர்க் ஆக உட்காராது. அதனால் பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வின் பண்ண காசை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். யாராக இருந்தாலும் சரி லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா போடக்கூட வேண்டாம். ஓகேங்களா? ஆனால் நேற்று அடித்த காசை வின் பண்ண பணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதை இன்றைக்கி நிறையா போட்டு வின் பண்ணிடலாம்னு சொல்லி போட்டிங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வின்னிங் வராமல் கூட போயிடும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழக்கத்தை கடைப்பிடிச்சிக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். நேற்று வின் பண்ண பணத்தை தயவு செஞ்சு பத்திரமா வச்சுக்கோங்க. அதேமாதிரி நேற்று வின் பண்ண அனைத்து நண்பர்களும் உங்களால் முடியாத நண்பர்களுக்கு, அதாவது சாப்பாட்டுக்கு இயலாத நண்பர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்க. அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பையும் கொடுக்கும், ஒரு நல்ல நன்றியும் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஏன்னா நமக்கு நம்ம சாப்பாடு இருக்குது, நம்ம எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி எப்போயோ ஒன்று தானே பண்ணுறோம். நம்ம எப்போயோ டைம் தான் த்ரீ டிஜிட் வின் பண்ணுறோம், அதே பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு வின்னிங் வரும் பொழுது ஒரு இல்லாதவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது தப்பே கிடையாது. நம்ம அன்னதானம் பண்ணுறதுல தப்பே கிடையாது. அதனால் நான் எப்பயுமே சொல்கிறது தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லாத முடியாதவங்களுக்கு உங்கள் கையால் ஒரே ஒரு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற அந்த உதவி செய்கிற நன்றி. அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நானும் சந்தோஷப்படுவேன். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தா மட்டும் செய்யுங்க, பிடிக்கலன்னா செய்ய வேண்டாம், கட்டாயம் கிடையாது. இது உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே.